வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் வார்த்தை விளையாட்டு
Part 2.
தமிழ் வார்த்தைகள் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி தமிழ் வார்த்தைகளை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படின்னு தானே கேட்குறீங்க? இந்த வீடியோவில் நம்ம 5 எழுத்துக்கள் கொண்ட தமிழ் வார்த்தை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வார்த்தையிலையும் முதல் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வச்சு நீங்கள் அது என்ன வார்த்தை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? அப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல் வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? முதல் வார்த்தைக்கான முதல் எழுத்து ஆ. 4-5 வார்த்தைகள் யோசித்து வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து ரி. நீங்கள் யோசித்த வார்த்தையில் ரி வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆசிரியர். அடுத்த வார்த்தைக்கு போகலாமா? இரண்டாம் வார்த்தைக்கான முதல் எழுத்து மா. 4-5 வார்த்தைகள் யோசித்து வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து தி. நீங்கள் யோசித்த வார்த்தையில் தீ வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போது இதற்கான விடை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? மந்திரம். என்ன சரியாக யோசிச்சிருக்கீங்களா? இப்போ வாங்க அடுத்த வார்த்தைக்கு போகலாம். இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து தா. 4-5 வார்த்தைகள் யோசித்து வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து து. நீங்கள் யோசித்த வார்த்தையில் தூ வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? தத்துவம். சரியாக யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து சா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து இங்கு. நீங்கள் யோசித்த வார்த்தையில் இங்கு வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதோட விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சலங்கை. அடுத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? இந்த வார்த்தையோட முதல் எழுத்து வி. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க.
இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து சா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் சா வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? விவசாயம். இது நிறைய பேர் சரியாக யோசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த வார்த்தைக்கான முதல் எழுத்து ரா. நாலைந்து வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து சி. நீங்கள் யோசித்த வார்த்தையில் சி வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ரகசியம். ரொம்ப பரிச்சயமான வார்த்தை இல்லையா? எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ அடுத்த வார்த்தைக்கு போகலாமா? இந்த வார்த்தையோட முதல் எழுத்து நா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து கூ. நீங்கள் யோசித்த வார்த்தையில் இந்த கூ நெடில் வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நங்கூரம். இப்போ அடுத்த வார்த்தைக்கு போகலாம். இந்த வார்த்தையோட முதல் எழுத்து க. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையுடைய மூன்றாம் எழுத்து ரா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் ரா வருதானும் பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? கதிரவன். ஆமாங்க, நம்ம சூரியனோட இன்னொரு பெயர். இதையும் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து ப. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையுடைய மூன்றாம் எழுத்தும் ப தான். ப குரல். இந்த ப குரல் வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? பம்பரம். ஆமாங்க, நம்ம எல்லாருக்கும் பிடித்த விளையாட்டு இல்லையா? இப்போ வாங்க நம்ம அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து வ. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இதோடைய மூன்றாம் எழுத்து இக். இப்போ இதோடைய விடை என்னன்னு பார்த்துக்கலாமா? வணக்கம். என்ன மக்களே, நிறைய விடையை சரியாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை விடை சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய். நன்றி மக்களே.